ஓம் நம ஓம் சிவாய நம என் அன்பு குழந்தையே இருளை கண்டு பின்வாங்காமல் எப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர் வெளிச்சம் இருந்தால் மட்டும்தான் உன் நிழல் கூட உன்னோடு சேர்ந்து வரும் எனவே சோர்வை தள்ளி வைத்துவிட்டு உற்சாகத்துடனே என் வார்த்தைகளை கேள் என் பிள்ளையே உன் வாழ்வில் இருள் விலகி பௌர்ணமி நிறையும் நேரத்தில் ஏன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளையின் மனதை நான் அறிவேன் ஆனால் ஒன்றை கூறுகிறேன் உன் மனதில் நிறுத்திக்கொள் எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்குப் பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிக மன்பு செலுத்து இன்று உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கதான் செய்கிறார்கள் எப்பொழுதும் எந்த உறவாயினும் நீ அளவோடு இருந்தால் இதுபோன்ற பாதிப்பு ஏற்படும் பொழுது உன்னால் சுலபமாக சமாளிக்க முடியும் அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழ வேண்டும் என்று நான் கூறவில்லை உன் பேரன்பிற்கு அந்த நபர் தகுதியானவர்தானா என்பதை நீ ஒரு முறை ஆலோசித்துவிட்டு அன்பை நீ பகிர்ந்து கொள் ஒவ்வொரு முறையும் ஏமாறும் என் பிள்ளைக்கு இன்னும் சந்தோஷமான வாழ்வை தரவே நான் வந்துள்ளேன் உனக்கு என்ன தர வேண்டும் எப்படி தர வேண்டும் யார் மூலம் தர வேண்டும் என்பதை நான் அறிவேன் அதை அக்காலத்தில் அத்தருணத்தில் சரியாக உன்னிடம் சேர்த்தும் விடுவேன் நீ எதிர்பார்க்கும் அத்தனை அன்பையும் அக்கறையையும் ஆதரவையும் தருவதற்கு உனக்காகவே படைக்கப்பட்ட ஒருவர் உன்னிடம் கூடிய விரைவில் வருவார் என்னால் அனுப்பப்படும் அந்த நபரை கூடிய விரைவில் நீ சந்திப்பாய் அந்த அந்நிய நபரான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரப்போகிறது உன் குழப்பங்களுக்கும் பதில் கிடைக்கும் நீ எதிர்பார்த்த நல் மாற்றங்களை ஒரு நொடிப்பழுதில் காண்பாய் உன் வாழ்வை மகிழ்ச்சியாக மாற்றும் அந்த நபரை கூடிய விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் அந்த வசந்த காலம் உனை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை இன்னும் கொஞ்சம் காலம்தான் அதுவரையில் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு கொண்டேரு நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும் ஓம் நம ஓம் சிவாய நம